சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் சித்திரை மாதம் இந்த மாதம் அமாவாசை பூஜை நடைபெறும் நேரம் மற்றும் நாள் பற்றி நம் சாமி அவர்கள் மிக அற்புதமாக சொல்ல உள்ளார். இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் பாருங்கள், மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள், நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
மே 6ஆம் தேதி சித்திரை 23 திங்கட்கிழமை இரவு பூஜை ஆகுமா? டைம் சொல்ல வேண்டாம், இரவு பூஜை நடக்குது. அதே போல திங்கட்கிழமை இரவு பக்தர்கள் வந்து கலந்துக்கங்க. செவ்வாய்க்கிழமை இரவு 12 மணி வரைக்கும் கும்பப்படையல் பிரசாதம் கிடைக்கும். அதே போல் வெயில் கொளுத்தி வாங்குது, யாராலையும் வெயிலில் நிற்க முடியாது. எங்களால் முடிந்த வரைக்கும் அடான்ஸ் போடுறோம், தகர ஷீட்டு போடுறோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒரு 1000 அடிக்கு வந்து அடான்ஸ் போடுறோம். தெரு முழுக்க அடான்ஸ் போடுறோம். மீதி ஒரு 3-4 தெருவு கியூ சுற்றி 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 வருது. அந்த இடத்துலலாம் விட மாட்டாங்க அட்டை போடுறதுக்கு. ஏன்னா வண்டி வாகனங்கள் போயிட்டு வர இடம், சீட்டு போட விட மாட்டாங்க. அதனால் பக்தர்கள் பெருமக்கள் ஒன்று காலையில் வாங்க, இல்லாது சாயங்காலம் மாலை நேரத்தில் வந்து கலந்துக்குங்க. மதியான நேரத்தில் தயவு செய்து பக்தர்கள் யாரும் கும்பப்படையலுக்கு வர வேண்டாம். காலை அல்லது மாலை மட்டும் வந்து கலந்துக்குங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு மாதம் 2 மாதம் வந்த தம்பதிகளுக்கு அத்தனை பேர்த்துக்குமே தெரியும் இங்கே வெயில் எவ்வளோ இருக்குது. ஏன்னா செப்பல் கூட காலில் போடாமல் எல்லாரும் நிற்கிறீங்க. ஏன்னா கோயிலுக்கு பக்கமாக வந்தது கூட நீங்கள் செப்பலை கழட்டி விட்டுறலாம். வெயிலில் வந்து செப்பல் போடாமல் நிற்கணுங்கிற அவசியம் கிடையாது. செப்பல் போட்டு நில்லுங்க. கோயிலுக்கு பக்கமாக வரும்போது செப்பலை கழட்டிட்டு உள்ளே வந்து அம்மனை மடி சுமந்து ஆலயத்தை சுற்றி வந்து இறக்கிட்டு நீங்கள் கும்பப்படையல் பிரசாதம் தாராளமாக வாங்கி சாப்பிடலாம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்படி மதியானம் வர பக்தர்கள் கையில் கொடை எடுத்துகிட்டு வந்துடுங்க, சரிங்களா? கணவன் மனைவி இருவரும் கையில் கொடை எடுத்துகிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் மதியம் யாரும் வர வேண்டாம். முதல் நாள் சாயங்காலம் வாங்க, அல்லது அமாவாசை அன்னைக்கு காலையில் வாங்க, இல்லை சாயங்காலம் வாங்க, சரிங்களா? திங்கட்கிழமை இரவு பூஜை, செவ்வாய்க்கிழமை இரவு 12 மணி வரைக்கும் உங்களுக்கு கும்பப்படை பிரசாதம் கிடைக்கும். ஓம் சக்தி பராசக்தி.